அம்மா, நீங்க தூரத்தில் இருந்தாலும் என் மனதின் ஒவ்வொரு துடிப்பிலும் நீங்கள்தான் நீதிபதியாகி இருக்கிறீர்கள். இந்த ஒரு வருடம் அம்மா இல்லாத வாழ்க்கை ஒவ்வொரு நிமிடமும் நான் உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறேன். நீங்கள் இல்லை என்று நான் மனம் உடையவில்லை. நீங்கள் இல்லாத போதுதான் உங்களை மாதிரி துணிவாக இருக்க கற்றுக்கொண்டேன். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உங்கள் பாடங்கள் எனக்கு வலிமையை கொடுத்தது. உங்களுக்கு தெரிகிறதா, நான் 16 அடியாக இருக்கிறேன். ஆனால் என் அன்னை 8 அடியாக என்னை பழக வைத்தவள். அந்த பாடங்கள் என் வாழ்க்கையை வலிமையாக்கியது. அப்போதுதான் உணர்ந்தேன், நான் வலிமையான மகளாகவும் உங்கள் அன்பின் சட்டத்திற்குட்பட்டவளாகவும் உருவாகி இருக்கிறேன் என்று. நான் வளர்ந்தது, நான் வலுவானது அம்மா உங்களால், உங்கள் வழிகாட்டுதலால். நான் என் கனவுகளை எதிர்நோக்கி முன்னேறுகிறேன். நம்பிக்கையுடன் இருங்கள்.